يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: وهو شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் இந்த ஆண்டின் ரம் ஷாபான் மாதத்தின் கடைசி ஜும்ஆவை பெற்றிருக்கிறோம். ஷாபான் மாதத்தின் கடைசி வாரம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களையும் அழைத்து பேசினார்கள். யா அய்யுஹன்னாஸ் கத் அதல் கத் அதல்லுக்கும் ஷஹ்ருன் அதீம். மக்களே, உங்களை நோக்கி ஒரு மகத்தான மாதம் வர இருக்கிறது. ஷஹ்ருன் முபாரக்கும், அது பரக்கத் பொருந்திய மாதம். ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரு மின் அல்ஃப் ஷஹ்ரின், அந்த பரக்கத் பொருந்திய மாதத்திலே ஆயிரம் மாதங்களை காட்டிலும் ஒரு சிறந்த இரவு இருக்கிறது. இப்படியெல்லாம் வரக்கூடிய ரமலானை பற்றி, ரமலான் மாதத்தில் உள்ள சிறப்புகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஷாபான் மாதத்தின் கடைசியிலே ஒரு நீண்ட உபதேசம் செய்கிறார். அது மட்டுமல்லாது இந்த சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தை நீங்கள் பயிற்சி மாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஷாபான் மாதம் ஆரம்பத்திலிருந்தே பகலில் ஒரு சில நாட்கள் நோன்பு வைத்தார்கள். அவ்வப்போது இரவிலே கண் விழித்து நின்று வணங்கி இருக்கின்றார்கள். இவைகளை பார்க்கும்போது அந்த சஹாபாக்களை ரமலானுக்கு தயாராகக்கூடிய மாதமாக ஷாபான் மாதத்தின் உள்ளே திணித்தார். எப்படிப்பட்ட காலம் அது! சஹாபாக்கள் எல்லாம் பெரும் கவலையோடு வாழ்ந்த காலம் அது. எப்படிப்பட்ட கவலை அவர்களுக்கு! நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்கள் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார். எந்த அளவுக்கு நீண்ட ஆயுள் என்றால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் வீதியிலே நடந்து வருவார்கள். ஒரு தாய் கவலையோடு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்.
ஏனம்மா அழுகிறீர்கள் என்று மூசா நபி கேட்டபோது, எனது மகன் சிறு வயதிலேயே மரணித்து விட்டான், வாழ வேண்டிய வயது வயதில் என் மகன் மரணித்து விட்டான், அதன் காரணமாக நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், உங்கள் மகனுக்கு வயது என்ன என்று கேட்டார். என் மகனுக்கு வயது முன்னூற்றி ஐம்பது என்று அந்த தாயார் சொன்னபோது, பரவாயில்லை அம்மா, நமக்கு பின்னால் ஒரு சமூகம் வரும், அந்த சமூகத்தில் அவர்களுடைய ஆயுட்காலம் அறுபதுக்கும் எழுபதற்கும் இடைப்பட்ட காலம்தான். அப்படி பார்க்கும் பொழுது உன் மகனின் வயது ரொம்பவும் நீளம் அல்லவா, கவலைப்படாதே போ என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் கேட்டிருந்த சஹாபாக்கள், முன்பிருந்த சமூகம் நீண்ட ஆயுளை பெற்றிருந்தது, நீண்ட நாட்கள் அல்லாஹ்வை வணங்கியது. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆயுட்காலத்தில் நாம் எல்லாம் என்ன அமலை செய்திட முடியும் என்ற ஒரு கவலை முகத்தோடு சஹாபாக்கள் பேசி திரிந்த காலம் அது. இது எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் வகையில், இது எல்லாவற்றிற்கும் சஹாபாக்களை, இந்த சமுதாயத்தை திருப்திப்படுத்தும் வகையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலான் மாதத்தின் அறிவிப்பை வெளியிடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை பற்றி மக்களுக்கு பேசும்போது ஆரம்பத்திலேயே சொன்னார்கள், ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த மாதத்திலே ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கிறது என்ற நற்செய்தியை பெருமானார் சொல்கின்றார். இதையெல்லாம் கேட்டதற்கு பிறகு சஹாபாக்களுடைய நிலைமை என்னவென்றால், ரமலான் மாதத்தின் பிறையை பார்க்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு சந்தோஷமாக நாம் கொண்டாடுவோமோ, ரமலான் பிறையை அப்படி கொண்டாடுவார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே காண முடிகிறது. ஒப்பற்ற மகிழ்ச்சி, அளவில்லா மகிழ்ச்சி. ரமலான் மாதத்தின் பிறை அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த ஒரு சந்தோஷம் என்று சொன்னால், அந்த குழந்தையை நாம் பார்த்து அன்போடு உபசரித்து எப்படி நாம் ஊட்டி வளர்ப்போமோ அந்த அளவுக்கு ரமலானை கையில் எடுத்து விடுவார்கள். ரமலானை குழந்தையைப் போல் கையாண்டு அதிகப்படியான அமல்களை சென்று கொண்டு செல்வார்கள். இதே அறிவிப்பை பார்க்கும்போது அதே சஹாபாக்கள் ஷவ்வால் மாதத்தின் பிறையை பார்த்துவிட்டால் ஒரு குடும்பத்தில் மரணம் நிகழ்ந்தால் என்ன துக்கம் ஆவார்களோ அதையும் தாண்டி துக்கமாகி விடுவார்கள். ரமலான் நம்மை விட்டு சென்று விட்டதே என்ற கவலையில் அவர்கள் துக்கவாளிகளைப் போன்று காணப்படுவார்கள் என்ற அறிவிப்பையும் நாம் பார்க்க முடியும். இந்த இரண்டு செய்திகள் போதும் அல்லவா? நம்மை நோக்கி வரக்கூடிய ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு நிமிடங்களையும் ஒவ்வொரு நொடிகளும் நன்மைகளால் நிரப்பப்பட்டது. முப்பது நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் நன்மைகளால் நிரப்பப்பட்ட ஒரு மாதம் உண்டு என்றால் அது ரமலான் மாதம் மட்டும்தான். இந்த சிறப்பு லட்சத்திற்கு மேற்பட்ட வந்த நபிமார்களுடைய வரிசையில் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போது நாம் மிக பெரும் பாக்கியசாலி.
முழுமையாக பெற்றுக் கொள்பவர், ரமலானை கண்ணியப்படுத்தியவர் மிக பெரும் பாக்கியசாலி என்றார். ரமலானை அலட்சியப்படுத்துபவர், நோன்பை பற்றி சிந்தனை இல்லாதவர், தராவீஹை பற்றி கவலை கொள்ளாதவர் மிக பெரும் மோசமான நஷ்டவாதிகள் என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் பாக்கியசாலிகளாக மாறப்போகிறோமா அல்லது நஷ்டவாதிகளாக கைசேதக்காரர்களாக நீடிக்கப் போகிறோமா என்பதை நாம் தான் நினைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் வருவதற்கு முன்பாகவே ரமலானை வரவேற்கும் விஷயத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே கூடுதல் ஆசையை, கூடுதல் உணர்வை ஏற்படுத்தி தந்தார். அந்த ரமலான் மாதம் நம்மிடத்திலே எப்படி பயணிக்கிறது? ரமலான் மாதத்திலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லும்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான மிக அத்தியாவசியமான மூன்று விஷயங்களை மூன்று பத்துகளில் அல்லாஹ் வைத்து விட்டார். யாராவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டாம் என்று சொல்பவர் யாராவது இருக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டாம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் ஏன் பெற வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார். நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு மட்டும் சொர்க்கம் போய்விட முடியாது என்று சொல்லிவிட்டார். சஹாபாக்களுக்கு குழப்பமும் வந்தது, கவலையும் வந்தது. அப்படியானால் நாம் தொழும் தொழுகைகள், நாம் நோக்கும் நோன்புகள், நாம் கொடுக்கும் தான தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜை போன்ற அமல்கள், இபாதத்துகள் எல்லாம் அதன் எந்த அதன் நிலைமை என்ன என்ற ஒரு கேள்விக்குறியோடு சஹாபாக்களை பார்த்து, பெருமானாரை பார்த்து சஹாபாக்கள் கேள்விக்குறியோடு அமர்ந்திருக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், தாங்கள் எப்படி என்று கேட்டார்கள். எனக்கும் அதே நிலைமை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எனக்கும் அதே நிலைமை தான். நான் செய்யற அமலை கொண்டு மட்டும் நான் சொர்க்கம் போய்விட முடியாது. அப்படியானால் யார் அல்லாஹுடைய ரஹமத்தை பெற்றிருப்பாரோ அவர்கள் மட்டும்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்ற ஒரு சுபச்செய்தியை பெருமானார் சொல்கின்றார்கள். அல்லாஹுடைய ரஹமத் என்பது அல்லாஹ் அடியார்களை திருப்தி கொள்வது, அல்லாஹ் அடியார்களை பொருந்திக் கொள்வது. நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக இருப்பது, நாம் நடந்து கொள்ளும் முறை அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை முறைகள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹு தாலா பொருந்திக் கொண்டால் இவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்திற்கு சொந்தக்காரர்கள். அப்ப அமல்கள் செய்வது மட்டும் முக்கியமல்ல, அந்த அமல்களை கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றால் மட்டும்தான் நாம் சொர்க்கம் செல்ல முடியும் என்று சொன்னால் அந்த ரஹமத் சுலபமாக கிடைப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலான் மாதத்தின் முந்தைய பத்து நாட்களை நமக்கு மாபெரும் பொக்கிஷமாக வழங்குகிறார். பெருமானார் பேசுகின்றார்கள், அவ்வளவு ரஹமத்துன், ரமலான் மாதத்தின் முந்தைய பத்து நாட்கள் ரஹமத்துடைய நாட்கள். நான் என்னுடைய ரஹமத்தால் உங்களை நனைக்கப் போகிறேன். அந்த ரஹமத் என்ற மழையில் யார் நனையப் போகிறீர்கள்? இதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு.
முந்தைய பத்து நாட்களும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வேண்டும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அதிகமாக கேட்க வேண்டும். குர்ஆனில் ரஹ்மத்து வேண்டி நிறைய துஆக்கள் நபிமார்கள் கேட்டிருக்கின்றார்கள். ரப்பிக்ஃபிர் வர்ஹம் அன்த கைருர் ராஹிமீன், நபிமார்கள் கேட்ட துஆ தானே. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே, நீ எங்கள் மீது ரஹ்மத்தை செய்யவில்லை என்றால் நான் நஷ்டவாதியாகி விடுவேன். நபிமார்கள் கூட அதிகமாக அவர்கள் கேட்ட துஆக்களில் ரஹ்மத்தை முன்வைத்து தான் கேட்டார்கள் என்று திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லும் போது முந்தைய பத்து நாட்கள் மிக பெரும் அவர் வரப்பெருந்தார். நம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே நடந்து கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹமத்திற்கு சொந்தக்காரராக மாறக்கூடிய பெரும் பாக்கியத்தை முந்தைய பத்து நாட்களுக்கு அல்லாஹ் விசேஷமாக தருகின்றான். அந்த முந்தைய பத்து நாட்களை நாம் முழுமையாக பயன்படுத்துவோமேயானால் நாம் பெரும் பாக்கியசாலி. இரண்டாம் பத்து நாட்களை பற்றி பெருமானார் சொல்லும் பொழுது பௌசத்துஹு மக்ஃபிரத்தும் பௌசத்துஹு மக்ஃபிரத்தும், இரண்டாம் பத்து நாட்களும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாட்கள் என்பதை பெருமானார் சொல்லித் தருகின்றார். ரஹ்மத்து எவ்வளவு அவசியமோ அதையும் தாண்டி மகஃபிரத்து எவ்வளவு அவசியம் என்பது நமக்கே புரியும் அல்லவா? யாராவது ஒரு மனிதன் நான் சொட்டு கூட தவறு செய்தவன் கிடையாது என்று நாம் சொல்ல முடியாதல்லவா? நான் இந்த பாவமும் செய்யவில்லை என்று நம்மால் சொல்ல முடியாதல்லவா? அல்லாஹ் இந்த உலகத்தில் மனித சமுதாயம் உருவாகியது என்று சொன்னால் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மறதியின் காரணமாக ஒரு பாவத்தை செய்ததனால் தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அப்ப மனித சமுதாயம் தவறு செய்ததன் காரணமாகத்தான் உலகத்தில் வந்து பிறந்திருக்கிறது. இந்த சமூகம் கட்டிய கட்டாயமாக கண்டிப்பாக பாவம் செய்யும். குல்லுபனி ஆதமும் ஹத்தாவும் பெருமானார் பேசுகின்றார்கள். இந்த சமூகம் கண்டிப்பாக தவறு செய்யக்கூடிய சமூகம் தான், கண்டிப்பாக தவறு செய்து விடுவார். காரணம், ஷைத்தான் அவ்வளவு பெரிய வலையை விரித்திருக்கிறான். அஜ்மஈன் என்று அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டு வந்து ஒரு மிக பெரும் வலையை இந்த உலகத்திலே விரித்திருக்கின்றான். விரித்த வலைகளில் நாம் சிக்கி சிக்கி தான் கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகள் செய்திருக்கிறோம். சிக்காதவர்கள் யாரும் கிடையாது. அனைவருமே ஷைத்தானுடைய வலையில் தான் சிக்கி இருக்கின்றோம். அவ்வப்போது அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நிலைமை இன்னைக்கு. அவ்வப்போது ஷைத்தான் வலையை விழுறோம் நினைக்கிற மாதிரி கிடையாது. நாம் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கிறோம். அவ்வப்போது ஷைத்தான் வலையை விழுறோங்கிறது கிடையாது. நாம் மொத்தமான ஷைத்தான் வலையில் வீழ்ந்திருக்கிறோம். அவ்வப்போது அவனை விட்டு தூரமாக்கிறோம். தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, சதக்காவின் மூலமாக அவ்வப்போது நாம் அவன் வலையை விட்டு வெளியே வருகிறோம், திரும்பவும் போய் விடுகிறோம். இப்படி ஷைத்தான் நம்மோடு பிணைக்கப்பட்டு, ஷைத்தான் நம்மோடு எந்த அளவுக்கு பிணைக்கப்பட்டுள்ளார் என்று சொன்னால், பெருமானார் பேசுவார்கள், மனிதன் உடம்பில் எங்கெல்லாம் ரத்தம் ஓடுகிறதோ அந்த ரத்த நாளங்களில் ஷைத்தான் சேர்ந்து ஓடுகிறான் என்று பெருமானார் பேசுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தை, குல்லுபனி ஆதமும் ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள் எல்லா பாவம் செய்பவர்கள் தான்.
வகையுல் ஹத்தாயின் அத்தாயிபூன், அவர்களில் யார் சிறந்தவர்கள் தெரியுமா? அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்டு தௌபா செய்துவிட்டால் அவர்கள் சிறந்தவர்கள் என்ற ஒரு செய்தியை பெருமானார் சொல்லும்போது நாம் நூறு சதவிகிதம் பாவக்கடலில் மூழ்கித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாம் பத்து நாட்கள் நமக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இரண்டாம் பத்து நாட்கள் நாம் செய்த எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்தால் அல்லாஹ் மன்னிக்க தயார் என்ற செய்தியையும் ரமலான் மாதம் வருவதற்கு முன்பாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபட சொல்லியிருக்கின்றார்கள். மூன்றாவதாக கடைசி பத்து நாட்கள் மிக முக்கியமானது. பெருமானார் பேசும்போது சொல்லுவார்கள், வஐத்துக்கும் மினன்னார். மூன்றாம் பத்து நாட்கள் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் அடியார்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை. யாரும் தப்ப முடியாது மரணத்தை விட்டு. கண்டிப்பாக நாம் மரணிக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மரணித்த பிறகு நம்மை கபரிலே கொண்டு அடக்கம் செய்வார்கள் என்பதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கபரில் நல்லவனா தீயவனா என்ற கேள்வி கணக்கு உண்டும் என்பதையும் நம்பிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இறந்த பிறகு மக்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படுவோம், மறுமையில் விசாரிக்கப்படுவோம், அங்கே சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்ற ஒரு உணர்வோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நரகத்தை விட்டும் பாதுகாப்பும் விடுதலை நமக்கு எவ்வளவு அத்தியாவசியம், எவ்வளவு அவசியம். சொர்க்கத்தின் உள்ளே செல்வது நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆசை. இந்த ஆசை நிறைவேற வேண்டுமானால், நரகை விட்டும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டுமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் இதுக்கும் இரண்டார். அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு அது பெரிய வாய்ப்புன்னா, ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் ஃபுல்லா நரகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட அடியார்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் நாம் நரகத்துக்கு போவோம் எழுதியிருந்தால், நாம் தௌபா செய்வதன் காரணமாக, நாம் அமல் செய்வதன் காரணமாக நம்மை அல்லாஹு தாலா நரகை விட்டு வெளியேற்றப்பட்ட பட்டியலில் சேர்த்து சுர்க்கவாசி என்று தீர்மானம் செய்கிறான். இதுவும் ரமலான் மாதத்தின் மூன்றாம் பத்திலே நடக்கிறது. இப்படி ரஹமத்துடைய பத்தாக, மகஃபிரத்துடைய பத்தாக, நரக விடுதலையின் பத்தாக, மூன்று பத்தும் மூன்று முத்தாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தோடு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஷாபான் மாதம் கடைசியிலே சொன்னார்கள் என்ற செய்தி ஹதீஸ்களில் தெளிவாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? வரக்கூடிய ரமலானை நாம் எப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? ரமலான் மாதத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களுக்கும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பெருமானார் சொல்லும் போது நாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால், இன்றைய தினம் நாம் தொழக்கூடிய ஒரு ஃபர்லான தொழுகை தொழுதால் ஒரு ஃபர்லுக்கான நன்மை எழுதப்படும். இதே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார ஜும்ஆவில் ரமலான் துறை வந்துவிடும். அடுத்த வாரம் ஜும்ஆ தொழுகைக்கு நாம் வரும்பொழுது எழுபது ஃபர்லுகள் நிறைவேற்றிய நன்மை எழுதப்படும். இதுதான் பதினோரு மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் உள்ள வித்தியாசம். ரோட்ல போறோன்னு ஒரு கல்லு கடை இல்ல ஒரு முள்ளு கடை, அந்த கல்லை தூக்கி தூரமா போட்டா, ஒரு முள்ளை தூக்கி ஓரமா போட்டா, ரோட்ல போறவங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு சலாம் சொன்னால் ரமலான் மாதத்தில் இதெல்லாம் மற்ற நாட்கள்ல ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் என்ன நன்மையோ, ரமலான் மாதத்தில் ஒரு நன்மையை செய்தால் ஒரு ஃபர்லை நிறைவேற்றி நன்மை எழுதப்படுகிறது. இந்த அம்சங்கள் முப்பது நாட்கள் மட்டும்தான் நமக்கு வழங்கப்படும். ஒரு நன்மை செய்தால் ஒரு ஃபர்லுக்கு சமமான நன்மை, ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லுக்கு சமமான நன்மை என்ற சிறப்பு கொண்டுதான் ரமலான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை பற்றி ஏராளமான செய்திகள் சொல்லியிருக்கின்றார். இன்ஷா அல்லாஹு தாலா வரும் வாரங்களிலே ரமலான் சம்பந்தமான நோன்பு சொந்தம் சம்பந்தமான எல்லா சட்டங்களும் எல்லா தகவல்களும் இன்ஷா அல்லாஹு தாலா சொல்லப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. பகலில் நோன்பு நோற்பதற்கும் இரவில் தராவீஹ் தொழுவதற்கும் அல்லாஹு தாலா உடலில் ஆஃபியத்தை சலாமத்தை தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.